தாராபுரம் அமராவதி ஆற்றில் குளிக்கச் சென்ற இளைஞர் உயிரிழப்பு. தாராபுரத்தில் அமராவதி ஆற்றில் குளிக்கச் சென்ற இளைஞர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். திருப்பூர் ஈட்டி வீரபாளையம் பகுதியை சேர்ந்தவர் கார்த்தி. 28 வயதான இவர் நண்பர்களோடு ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த வரதராஜ் 30 வயது, திருப்பூர் குன்னத்தூர் பகுதியை சேர்ந்த நிதின் குமார் 28 வயது, திண்டுக்கல் வேடச்சந்தூர் பகுதியை சேர்ந்த விமல் 20 வயது ஆகிய 4 பேரும் திருப்பூரில் தங்கி வேலை செய்து வந்த இந்த நிலையில், கார்த்தியின் சகோதரி வினோதினியின் மகன் தர்ஷன் 8 வயது, மகள் கிருஷிகா 4 வயது ஆகியோருக்கு ஞாயிற்றுக்கிழமை திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள காமாட்சிபுரம் என்ற இடத்தில் காது குத்து விழா நடைபெற்றது. இந்த நிலையில் விழாவிற்காக கார்த்தி உள்ளிட்ட நண்பர்கள் 4 பேரும் திருப்பூரிலிருந்து திண்டுக்கல் பகுதிக்கு சனிக்கிழமை காரில் தாராபுரம் வழியாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது தாராபுரம் அமராவதி புது ஆற்றுப்பாலம் அருகே காரை நிறுத்திவிட்டு அமராவதி ஆற்றில் இறங்கி குளிக்கச் சென்றுள்ளனர். அப்போது கார்த்திக் என்பவர் மட்டும் அதிக ஆழத்தில் சென்று குளித்துக் கொண்டிருக்கும் போது எதிர்பாரா விதமாக ஆற்றின் சூழலில் சிக்கி தண்ணீருக்குள் மூழ்கினார். இதனை பார்த்த நண்பர்கள் உடனடியாக நீரில் மூழ்கிய கார்த்திக்கை அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் மீட்டு உடனடியாக தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கார்த்திக் ஏற்கனவே வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து தாராபுரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.